ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். வாழி எதிராசன், வாழி எதிராசன், வாழி எதிராசன் என வாழ்த்துவார், வாழியென வாழ்த்துவார், வாழியென வாழ்த்துவார், தாளிணையின் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. ராமானுஜர் தன்னுடைய குருவும் குருவின் மனைவியையும் குடியிருக்கும் பேற்றினை தமக்களித்த ஆச்சாரியரின் அருள் நெஞ்சத்தை எண்ணி வியந்தார். மதுராந்தகத்தில் தமக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்து பெரிய திருமந்திரத்தை முறைப்படி உபதேசித்ததும் அவர் நெஞ்சில் நீங்காத நினைவுகளாக படிந்திருந்தன. தம் மாளிகையில் தங்கி வாழ்ந்து வந்த பெரிய நம்பிகளின் அருகில் அமர்ந்து நாள்தோறும் சீடராயிருந்து ராமானுஜர் பாடங்கேட்டு வந்தார். நாள்தோறும் தமிழ் மறையாகிய திவ்ய பிரபந்தத்தை சந்தை சொல்வதன் மூலம் கற்று வந்தார். தர்ஷன ரகசியார்த்த விசேஷங்களையும் கேட்டு வந்தார். பெரிய நம்பிகளிடம் ராமானுஜர் இவ்வாறு பாடம் கேட்டு வந்தார். ஏறக்குறைய 6 மாதங்கள் சென்றன. ஒரு நாள் பெரிய நம்பிகள் வெளியே சென்றிருந்தார். அப்பொழுது ராமானுஜரும் வீட்டில் இல்லை. அதே சமயம் தளிகை செய்யும் பொருட்டு தஞ்சமாம்பாள் தீர்த்தம் கொணர கிணற்றுக்கு சென்றார். அதே சமயம் குரு பத்தினியும் தீர்த்தம் கொணர கிணற்றை அடைந்தார். இருவரும் ஒரே சமயத்தில் குடத்தை கயிற்றில் கட்டி கிணற்றுக்குள் இறக்கினார்கள். நீர் நிறைந்த குடத்தை மேலே இழுக்கும் பொழுது தஞ்சமாம்பாளின் குடத்தின் மேல் குரு பத்தினியின் குடத்தின் நீர் தெறித்துவிட்டது. இதை கண்டதும் தஞ்சமாம்பாள் கடும் கோபம் கொண்டார். உனக்கு கண் தெரிகிறதா இல்லையா? உன் குடத்து நீர் பட்டதால் நான் முகந்த நீர் வீணாகிவிட்டதே. என் கணவரின் குருபத்தினி என்பதால் நீ உயர்ந்தவளாகி விடுவாயோ? உன் தந்தையை விட என் தந்தை சற்று உயர்ந்த குலம் என்பதை அறிவாயா? கைப்பட்ட நீரை நாங்கள் பயன்படுத்துவோமா? பைத்தியக்கார கணவனை கட்டி கொண்டதாலேயே என் ஆச்சாரத்தையும் இழக்க வேண்டியுள்ளது. என்ன செய்வது? எல்லாம் என் தலைவிதி. இவ்வாறு குரு பத்தினியின் மனம் புண்படும்படி தஞ்சமாம்பாள் பொறிந்து தள்ளினார். நடந்த செயலுக்கு வருந்தி தஞ்சமாம்பாளிடம் குருபத்தினி மனம் வருந்தி பணிவுடன் மன்னிப்பும் கேட்டார். குணம் மிக்க குருபத்தினி அவமானத்தால் வீட்டிற்கு சென்று குடத்தை கீழே வைத்து விட்டு அழ ஆரம்பித்து விட்டார். அப்பொழுது பெரிய நம்பிகள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார். தன் துணைவியார் விம்மி அழுவதைக் கண்டு கலக்கமுற்றார். அதற்கான காரணத்தையும் கேட்டு பெரிதும் வருந்தினார். அப்பொழுது ராமானுஜர் வெளியில் எங்கோ சென்றிருந்தார். எனவே ராமானுஜரிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே பெரிய நம்பிகள் தம் தர்ம பத்தினியை அழைத்து கொண்டு திருவரங்கம் நோக்கி புறப்பட்டு விட்டார்.
பெரிய நம்பிகள் திருவரங்கம் சென்றதும் அதற்கான காரணமும் ராமானுஜருக்கு தெரியாமலேயே நிகழ்ந்த நிகழ்ச்சிகள். ராமானுஜர் தம் குருவிடம் அபரிமிதமான பக்தி கொண்டிருந்தார். குருவின் அருளினாலேயே அவருக்கு மேலான அமைதி நிலை கிட்டியது. தம் குருவுக்கு சமமான வேறொருவர் உலகில் இல்லை என்று திடமாக நம்பி வந்தார். ஆச்சாரியரை எம்பெருமானார் என்றே கருதினார். குருவின் மிச்சிலை உண்ட பிறகே நாள்தோறும் உணவருந்துவது வழக்கம். காலை எழுந்தவுடன் குருவை வணங்கிய பிறகே பிற செயல்களை செய்யத் தொடங்குவார். 6 மாதங்களுக்குள்ளாகவே திவ்ய பிரபந்தங்கள் 4000த்தையும் நயமுற பயின்றார். 4000த்தின் மேலான பொருட்களை எல்லாம் கற்றுணர்ந்தார். ஆச்சாரியரை தேடி பார்த்தார். அண்டை வீட்டார் மூலம் செய்தி அறிந்தார். நடக்கக்கூடாத செயல் நடந்துவிட்டதே என்று நடுநடுங்கி போனார். நடந்ததென்னவென்று தம் மனைவியை கேட்டார். இன்று காலை கிணற்றிலிருந்து நீர் எடுத்தேன். அப்போது உம்முடைய குரு பத்தினியால் எனக்கு சொல்ல முடியாத அவமானம் ஏற்பட்டது. அதையும் நான் பொறுத்து கொண்டேன். என்றாலும் அந்த பெரிய மனிதர் கடும் கோபம் கொண்டு தம் மனைவியை கூட்டிக் கொண்டு ஊரை விட்டே போய்விட்டார். சாதுக்களுக்கு கோபம் வராது என்பார்கள். இவர் என்ன சாதுவோ என்று தஞ்சமாம்பாள் பொரிந்து தள்ளினார். தம் மனைவி கூறியவற்றை எல்லாம் கேட்டு ராமானுஜர் ஆத்திரமடைந்தார். உன் முகத்தில் விழிப்பது பாவம் என்று கூறியவராய் தாம் தம் குருவுக்கு கொண்டு வந்த பழம் முதலியவற்றை வரதராச பெருமான் சந்நிதிக்கு திருவாராதனம் செய்தார். பின்னர் தம் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். வழியில் ஓர் ஏழை பிராமணரை ராமானுஜர் சந்தித்தார். அப்பிராமணர் பசியால் மிகவும் நொந்து காணப்பட்டார். அவரின் வாடிய நிலையைக் கண்டு ராமானுஜர், பெரியவரே, இன்று நீர் உணவு அருந்தவில்லையோ? அருந்தவில்லை போலும் மிக தளர்ந்து காணப்படுகிறீரே பரிவுடன் கேட்டார். அவரோ பின்வருமாறு கூறலானார். சுவாமி, பசிக்கொடுமை தாளாதது. நான் தங்கள் இல்லத்துக்கே சென்று பிக்ஷை கேட்டேன். தங்களின் தர்ம பத்தினியோ கோபமும் ஆவேசமும் மிக்கவராய் கடுமையாக சொற்களை கூறி உணவேதும் இல்லை என்று கோபத்துடன் கூறிவிட்டார். அம்மையார் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறார். எனவே நான் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் வந்துவிட்டேன். அந்த அம்மையாருக்கு என்ன குறையோ என்று தாம் பட்ட அனுபவத்தை கூறினார். அதை கேட்ட ராமானுஜர் உபாயம் ஒன்றை கூறலானார். சுவாமி, நீர் பட்டினியுடன் திரும்பி போகக்கூடாது. என்னுடன் கடை தெருவுக்கு வாரும். வெற்றிலை, பாக்கு, பழம் முதலியவையை வாங்கி தருகிறேன். அவற்றுடன் கடிதம் ஒன்றும் தருகிறேன். அவற்றை என் மனைவியிடம் கொடுத்து நான் தங்கள் தந்தையின் வீட்டிலிருந்து வருகிறேன் என்று சொல்லும். அப்பொழுது உமக்கு கிடைக்கும் உபசரிப்பை பாரும் என்று கூறி தாமே எழுதிய கடிதத்தை முகவரிக்கே கொடுக்குமாறு கூறி அனுப்பி வைத்தார்.
பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் காணலாம். ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த காணொளியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.